எல்லைகள் இல்லா உலகம் என் இதயமும் அது போல் நிலவும், புதுமை உலகம் மலரும், நல்ல பொழுதாய் யாருக்கும் புலரும், யாரும் வாழ பாடும் காற்றும் நானும் ஒன்று தானே, இன்ப நாளும் இன்று தானே. பாடும்போது நான் தென்றல் காற்று, பருவ மங்கையோ தென்னங்கீற்று, நான் வரும்போது ஆயிரம் ஆடல் ஆட வந்ததென்ன, நெஞ்சம் ஆசை கொண்டதென்ன, பாடும்போது நான் தென்றல் காற்று. அற்புதமானவர்களே, ஒரு அற்புதமான ஒரு பதிவு இது. என்னன்னா, எல்லைகளில்லா உலகம் என் இதயமும் அதுபோல் நிலவும். இப்போ என்ன வார்த்தை தெரியுமா இது? இந்த ஒரு வார்த்தை புலவர் புலமைப்பித்தன் எழுதுனது. அவர்கிட்ட நான் நிறைய உரையாடி இருக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச வார்த்தை அது, எல்லைகளில்லா உலகம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோம், குறுகிய அளவில் குறுகிய வெறியில் நாம் என்ன பண்ணுறோம், இனத்தாலும் மொழியாலும் நாம் என்ன செஞ்சிடறோம், மக்களை பிரித்து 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 பார்க்குறோம். இந்த அளவில் இந்த இந்த வார்த்தை எல்லைகளில்லா உலகம், ஒரு உலக பக்தி கூட கிடையாது, தேசபக்தி கூட கிடையாது, உலக பக்தியும் தாண்டி உயிர்களெல்லாம் நேசிக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு ஒரு வல்லமையான ஒரு வார்த்தை தான் அந்த எல்லைகள் இல்லா உலகம். என் இதயமும் அதுபோல் நிலவும் அப்படின்னுவார் திரு MGR அவர்கள் நடித்த நேற்று இன்று நாளை படத்தினுடைய பாட்டு. புதுமை உலகம் மலரும், நல்ல பொழுதா யாருக்கும் புலரும், யாரும் வாழ பாடும் காற்றும் நானும் ஒன்றுதானே, இன்ப நாளும் இன்றுதான். என்ன அற்புதம் பாருங்க. இதை ஏன் இங்கே குறிப்பிடுறேன்னா, இன்னைக்கு பாருங்க, ஒரு தலைமை பண்பே இல்லாமல் இந்த நாடு எப்படி சிதிலமடைகிறது, ஒரு தலைமை பண்பே இல்லாமல் இந்த மாநிலம் எப்படி சீரழிகிறது, ஒரு தலைமை பண்பே இல்லாமல் இந்த உலகம் எப்படி சீரழிகிறதுன்னு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் முப்பத்தி ஏழாயிரம் பேர் காசாவில் பாலஸ்தீன மக்களெல்லாம் பரிதவிக்கிறாங்க. இறந்து போனவங்க முப்பத்தி ஏழாயிரம் பேர். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், இப்போ பாருங்கள், அந்த ராஃபா நகரத்தில் ஒரு நரகமாக்கிட்டாங்க, ஒரு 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 திறந்த வெளி சுடுகாடாக ஆக்கிட்டாங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு எண்பதாயிரம் பேர் பெண்களும் குழந்தைகளும் பரிதவிக்கிறாங்க. இந்த பக்கம் பாருங்க, இந்த இந்த பக்கம் அந்த ராஃபாவில் வந்து குழுமி இருந்தாங்க பாருங்க, பதினஞ்சு லட்சம் மக்கள் எங்க அந்த காசாவிலேருந்து வந்தாங்க பாருங்க, அங்கேயும் தாக்குறாங்க. இன்னும் பிணைக்கதிகள் இன்னும் மீட்கப்படவே இல்லை, விடுவிக்கவே இல்லை ஹமாஸ். பார்த்தீங்கன்னா பரிதவிக்குது, அதை படிக்க முடியல. இப்போ பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு சபையில், ஐநா பாதுகாப்பு சபை இப்போ தான் ஒரு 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 நகலை கொண்டாந்து, ஒரு அமெரிக்கா வந்து ஒரு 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 முக்கியமான ஒரு திட்டத்தை கொண்டாந்துருக்குது. அது இப்போ பாசிபிள் ஆனால் ஓரளவுக்கு போர் நிறுத்தம் வரும் அப்படின்ற மாதிரி தெரியுது. ஆனால் அங்கே ஈகோ ரஷ்யா இஸ்ரேலுடைய ஈகோவாலையும் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஹமாஸோட ஈகோவாலையும் அது சிக்கி சீரழிவுது. மக்கள் தான் சீரழிக்கிறாங்க. பாருங்கள் என்ன நடந்து போச்சு. ஒரு எல்லைகள் இல்லா உலகம் இல்லையே இந்த உலகத்தில். எல்லாத்தையும் எல்லையாக்கிட்டோமே, சிறு சிறு எல்லையாக்கிட்டோமே, பிரித்து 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 மனிதனை ஒரு துண்டம் துண்டமாக ஆக்கிட்டோமே, கண்டம் துண்டமாக ஆக்கிட்டோமே. எங்கே போய் சொல்கிறது? இதோ உக்ரைன்லேயும் ரஷ்யாவிலையும் தொடர்ந்துக்கிட்டு ஆண்டு கணக்கில் தூ போர் நடந்துட்டு இருக்குது. இப்போவும் பாருங்கள், அதுக்கு என்ன வழின்னு தெரியல. அங்கங்கே கொடுத்துட்டு அனுப்புகிறாங்க, நம்ம சொல்ல முடியலை. எங்கே பார்த்தாலும் எங்கே பார்த்தாலும் பாருங்கள், வடகொரியா தென்கொரியா இன்னும் சந்தேகத்திலே இருக்கிறாங்க. தைவான்லேயும் சீனாவும் சந்தேகத்திலே இருக்கிறாங்க. எப்போ என்ன நடக்கும்னே தெரியல. இங்கே அருணாச்சலத்தை வந்து அவங்களே ஒரு பேர் வச்சு சைனா சீனா வந்து பண்ணிட்டு பிரச்சனை பண்ணுறாங்க. என்னென்னமோ நடக்குது. என்ன காரணம்? குறுகிய மனதும் குறுகிய எண்ணமும் உடைய ஒரு மனிதனுடைய வாழ்வியல்ல அவன் தனக்கு மட்டும் இல்லை, தன் குடும்பத்துக்கு மட்டும் இல்லை, தன் சமுதாயத்துக்கு மட்டும் இல்லை, தன்னுடைய நாட்டுக்கே அவன் கேடு விளைவிக்கிறான்றதை நம்ம புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறோம். அந்த வகையில் தான் திரு MGR அவரை பற்றி நான் ஒரு முக்கியமான பகுதி இப்போ சொல்ல போகிறேன். நேற்று கூட பாருங்கள், சமீபத்தில் நீங்கள் படிச்சிருப்பீங்க, கர்நாடகாவில் தர்ஷன் ஒரு நடிகர், வளர்ந்து வர நடிகர், அவருக்கும் ஒரு ரசிகர் கூட்டம் இருக்குது. அவரும் ஒரு பெரிய வளர்ந்து விட்ட நடிகராகவே வந்துட்டார். அவர் மேலேயும் நிறைய ரசிகர்கள் எல்லாம் ஒரு பக்தி வெறி கொள்கிறாங்க. அவருக்கு குடும்பம் இருக்குது. அந்த குடும்பத்தை சிதைக்கக்கூடாதுன்றதுக்கான நிலையில் அவர் தர்ஷனும் ஒரு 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 நடிகை வந்து காதலிக்கிறாங்க. எங்கே அது ஒரு பிரச்சனை ஆயிடுமோன்னு சொல்லி அந்த தர்ஷனுடைய ஒரு ஒரு வெறியன், அவன் ஃபெனட்டிக் ஃபேன் சொல்லுவாங்க இல்லையா, ஃபெனட்டிக்லேருந்து தான் வந்தது. ஃபெனட்டிக்னா வெறியன், அதுலேருந்து தான் அந்த ஃபேன் வந்தது. அந்த வெறியமாக வெறித்தனமான ஒரு ரசிகர் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய நான் விரும்புகிற தான் என்னுடைய தலைமை ர தலைமை நடிகராக இருக்கிற அவருடைய தர்ஷனுடைய வெறியனாக இருக்கிற அந்த ரசிகர் என்ன செய்கிறாரு, அந்த அந்த நடிகைக்கு வந்து கடிதமெல்லாம் எழுதி வேணும், நான் தற்கொலை பண்ணிக்குவேன் என்னென்னமோ சொல்கிறாரு, என்னென்னமோ செய்கிறாரு. செஞ்சு அவரை மிரட்டும் போது அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, அந்த நடிகை தர்ஷன்கிட்ட கொண்டு வராங்க. தர்ஷன் ஒரு ஆளை வச்சு ஒரு யார் என்னன்னு தெரிஞ்சு அவனை அடிச்சே கொல்றாங்க. தன்னுடைய ரசிகன், தன்னுடைய வெறியன், அவனை அடிச்சே கொல்றாங்க ஒரு நடிகன். பாருங்க, இவங்களெல்லாம் ஒரு நடிகன்னு சொல்லும்போது புரட்சி தலைவர் திரு MGR உம் நடிகராக தான் இருந்தார், அவரும் ஒரு தலைவராக தான் இருந்தார், அவரும் ஒரு மனிதனாக தான் வாழ்ந்தார். ஆனால் அவருடைய வாழ்வில் என்னென்ன நடந்திருக்கு பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு கன்னடத்தில் என்ன நடந்ததுன்னு தான் சொல்ல போகிறேன். அங்கேயும் எவ்வளோ நல்ல தலைவர்களாக இருந்திருக்கிறாங்க பாருங்க. இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற தமிழ்நாடு அரசாங்கத்தில் ஒரு நீர்வளத்துறை அமைச்சர் சொல்கிறாரு, எங்களுக்கு உடனடியாக ஒம்பது டிஎம்சி தண்ணி திறந்து விடணும், காவிரி ஒன்று பண்ணுறது. இது வந்து ஒரு பெரிய தாவா போயிட்டே தான் இருக்குது. கன்னடாவும் கொடுக்க மாட்டேன்றாங்க, நாமும் கேட்குறத கேட்காம இருக்க முடியல, பிரச்சனை பெருசாக ஆகிட்டே இருக்குது. ஆனால் யாருமே அதை காதில் போட்டுக்கிற மாதிரி செவி சாய்க்கிற மாதிரி இல்லை. என்ன பிரச்சனைன்னா, இங்கே இருக்கிற காங்கிரஸும் திமுகவும் கூட்டணியாக இருக்குது, அங்கே காங்கிரஸ் அரசு தான் நடக்குது. ஆனால் அதெல்லாம் மீறி தான் அங்கே இனத்தாலும் மொழியாலும் நாம் வந்து பிரிஞ்சு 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 மக்களையே இன்னும் யோசிக்க மாட்டேங்கிறோம். அந்த வகையில் தான் திரு திரு MGR அவர்கள் ஒரு தலைமை பண்பை எப்படி கொண்டிருந்தாருன்னு தான் நான் சொல்ல போகிறேன். பாருங்கள், இங்கே இருக்கிறவங்கெல்லாம் பாருங்கள், மாநில அரசாங்கம் மத்திய அரசாங்கத்தை ஒன்றிய அரசுன்னு அந்த மத்திய அரசாங்கத்தை விட்டுட்டாங்க.
தேவைப்படும் போது பேசுவாங்க, தேவைப்படாத போது ஒன்றிய அரசாங்கம்னு சொல்லி சொல்லி அதை வந்து ஒரு மாதிரி ஆகிட்டாங்க. ஒன்றிய அரசாங்கம் தான் நம்ம வழி வழியாக என்ன இருந்தோமோ அதை சொல்கிறது என்ன போயிடுச்சு. ஆனால் என்ன ஆச்சு, அந்த பகைமையை வளர்க்குறதுக்கு இதெல்லாம் பயன்படுத்துகிறாங்க. மாநிலத்தை விட்டு மாநிலம் பிரச்சனை. அங்கே பார்த்தீங்கன்னா கன்னட வெறியர்கள்னு சொல்லி வாட்டாள் நாகராஜிலேருந்து எவ்வளோ பேர் உருவானாங்க. அதை போலவே நாமளும் இங்கே உருவாகிறதுக்கு அங்கே அங்கே சொல்கிறதால இங்கேயும் உருவாகிறதுக்கு ஒரு வாய்ப்பு வந்துட்டே இருக்குது. ஆனால் இந்த நிலைமையில் பாருங்கள், இதே மாதிரி தான் கர்நாடகாவில் நம்ம தமிழ்நாட்டுக்கும் த கர்நாடகாவும் அந்த தண்ணி இல்லை. திரு MGR அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு முதல் மந்திரியாக வராரு. அந்த சமயத்தில் முதல் வறட்சி வருது தமிழ்நாட்டுக்கு. பார்த்தீங்கன்னா இதே மாதிரி இப்போ இருக்கிற மாதிரியே குறுவை சாகுபடி வந்து எப்போவுமே குறுவை சாகுபடி தான் பிரச்சனையாக இருக்கும். அப்போ தஞ்சாவூரில் தண்ணி இல்லாமல் பயிர்கள்லாம் கருகுது. அந்த சமயத்தில் என்ன பண்ண தெரியாமல் ஒரு காவிரி குழு கூடுது டெல்லியில். அப்போ திரு கா ராசாராம் அவருடைய ஹிஸ்டரியில் தான் எழுதியிருப்பார். அவர் என்ன பண்ணுறாரு, அப்போ விசேஷ பிரதிநிதியாக டெல்லியில் இருக்கிறாரு. அப்போ திரு MGR உம் பண்ருட்டி ராமச்சந்திரனும் போகிறாங்க. அங்கே போகும்போது ராசாராம் வரவேற்கிறாரு. அந்த காவிரி பேச்சுவார்த்தை நடக்குது. நடக்கும்போது தேவராஜ் அர்சு, திரு தேவராஜ் அர்சு தான் அங்கே வந்து சிஎம்மாக இருந்தவர். அவர் அங்கே டெல்லிக்கு வந்திருக்கிறாரு. வந்து இவங்க கூடி பேசுகிறாங்க. அப்போ திரு MGR அவர்கள் என்ன பண்ணுறாரு, கா ராசாராமும் கூப்பிட்டுக்கிறாரு. இவங்க மூணு பேரும் போகிறாங்க. அந்த குழுவில் பேசுகிறாங்க. பேசும்போது அவரை பற்றி குறிப்பிடுறாரு, திரு தேவராஜ் அரசை பற்றி குறிப்பிடுறாரு ராசாராம். ஒரு சிறந்த பண்பாளர், திரு MGR உக்கு ஒரு நல்ல நண்பர். அது மட்டும் இல்லை, பிற்படுத்தப்பட்டவர்களுக்காகவே தன்னுடைய வாழ்வை அர்ப்பணிக்கணும்னு நினைக்கிறவர், செய்யணும்னு நினைக்கிறவர், சிறந்த பேச்சாளர்னு சொல்லி அவரை பற்றி ஒரு அறிமுகம் கொடுத்துட்டு சொல்கிறாரு. நாங்கள் எல்லாம் பேசிகிட்டு இருக்கோம். பேசிக்கிட்டு இருக்கிற போது திரு தேவராஜ் அர்சு சொன்னாராம், திரு இவர்களை பார்த்து, MGR இவர்களை பார்த்து சொன்னாங்களாம், என்ன பண்ணுறது, நாங்கள் வந்து ஒரு நாளைக்கு கர்நாடகாவில் தமிழ்நாட்டிலேருந்து முப்பதாயிரம் மக்கள் இங்கே வராங்க ஒரு நாளைக்கு, அவங்களுக்கு உணவு தண்ணி வேலையெல்லாம் நாங்கள் கொடுக்குறோம், என்ன பண்ணுறது, நான் சரியாக இருக்குது, தண்ணி கொடுக்க முடியல அப்படின்னு அவர் சொன்னாராம். உடனே திரு கா ராசாராம் சொன்னாராம், அப்போ வந்து மதுவிலக்கு இருக்கிற பீரியடு, அப்போ முதல் MGR உடைய ஆட்சியில் மதுவிலக்கு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிற பீரியடு. அப்போது சொன்னாரா ராசாராம், ஏன் எங்கள் தமிழ்நாட்டிலேருந்து பெங்களூருக்கும் மற்ற இடங்களுக்கும் கர்நாடகா மற்ற இடங்களுக்கும் ஒரு நாளைக்கு இருபதாயிரம் பேர் வந்து குடிச்சிட்டு போகிறாங்களே, நல்லா கல்லா கட்டுறீங்களே, அது போதாதா உங்களுக்கு, அது வருமானம் போதாதா உங்களுக்குன்னு கிண்டல் பண்ணாராம். பண்ண உடனே அவர் சொன்னாராம் தேவராஜ் அர்சு, ஏன் உங்கள் சிஎம்மையும் கடை திறக்க சொல்ல வேண்டானே அப்படின்னு சொன்னாராம் அவர் சிரிச்சுக்கிட்டே. சொன்ன உடனே அன்னைக்கு அந்த கூட்டம் முடிஞ்சிச்சான். முடிஞ்ச உடனே அடுத்த கூட்டம் என்ன விஷயமெல்லாம் பேசிட்டு அன்னைக்கு வந்துட்டாங்களாம், வெளியே வந்துட்டாங்களாம். வந்து அன்னைக்கு இரவே சென்னைக்கு வந்தாங்களாம். சென்னைக்கு வந்த உடனே MGR சொன்னாராம், நம்ம உடனே பெங்களூர் கிளம்புறோன்னு சொல்லி திரு ராசாராம் அவர்களை கூட்டிக்கிட்டு திரு MGR நேராக மறுநாள் காலையில் தேவராஜ் அரசனுடைய வீட்டில், அதாவது ராஜபவன் போய் தங்கிட்டாங்க. அங்கே கண்ண க கர்நாடகா ராஜபவன் தங்கிட்டு மறுநாள் காலையில் தேவராஜ் வீட்டில் தான் அவர் சிற்றுண்டி சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுருக்கிற போதே அவர் வந்து பேச்சிலேயே தெரிஞ்சுக்கிட்டாராம் திரு தேவராஜ் இதுக்கு தான் வந்திருக்கிறாரு அப்படின்னு. யார்? MGR அதுக்கு தான் வந்திருக்கிறாருன்னு. வந்த உடனே சொன்னாராம், பேசி முடித்த உடனே சாப்பிட்ட உடனே சொன்னாராம், என்ன பிரச்சனை சொன்ன உடனே, இல்லை எனக்கு பத்து டிஎம்சி வந்து உடனே வேணும், இல்லைன்னா உங்களுக்கு வேறு வழி கிடையாது, நீங்கள் கொடுத்தாகணும்னு திரு தேவராஜ் சொன்னாராம். சொன்ன உடனே தேவராஜ் பாருங்க, அவர் எவ்வளோ பெரிய மரியாதை வச்சிருக்காரு பாருங்க MGR மேலே. ஒன்றுமே சொல்லலையா. உடனே அந்த பொதுப்பணித்துறை அமைச்சர் அந்த அதிகாரிகளெல்லாம் கூப்பிட்டு, ரெண்டு அதிகாரிகள் கூப்பிட்டாராம். கூப்பிட்டு என்ன செய்வீங்களே தெரியாது, இந்த மக்களுக்கும் தண்ணி இருக்கணும், அந்த மக்களுக்கும் தண்ணி இருக்கணும், உடனே இங்கே தண்ணி திறந்து வர்றதுக்கு ஏற்பாடு செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு, என் நல்ல நண்பர் அவர், என் நண்பர் வந்து நேரடியாக வந்திருக்கிறார், செஞ்சே ஆகணும், ஆனால் ஒன்று இதை விளம்பரம் இல்லாமல் செய்யுங்க, காதோட காது வச்ச மாதிரி செய்யுங்கன்னு சொல்லி அன்னைக்கே உடனே கிளம்பிட்டாராம் திரு MGR அவர்கள். பாருங்க, சொல்கிறாரு திரு ராசாராம், ஒரு தலைமை பண்பு பாருங்க. அவர் வந்து ஒரு பொதுவாக இருக்கும்போது பேசுனதை தனிப்பட்ட முறையில் கொண்டு போய் பேசி அவர் பாருங்க சரி பண்ணார். சரி பண்ண உடனே தண்ணி விட்டாங்களாம். அது பாருங்க, வெளியே தெரியாம தெரியாமலேயே அந்த ஒரு விளம்பரம் இல்லாமலேயே பண்ணாங்களாம். இது ஒரு நிகழ்ச்சி சொல்றார். அடுத்த நிகழ்ச்சி சொல்றார். அதே போலவே பி வி நரசிம்மராவ் வந்து அப்போ வந்து அவருக்கு நம்பிக்கையில்லா தீர்மானம் வந்து நடக்குது பார்லிமெண்ட்டில் பின்னால். அப்போது திரு கா ராசாராமும் அப்போ அங்கே இருக்கிறார் டெல்லியில். அவர் அவருடைய நண்பர் வந்து ரகுபதி. அப்போ வந்து திரு ரகுபதி அவர்கள் கல்வி அமைச்சராக இருக்கார். ராமகிருஷ்ண ஹெக்டே தான் அப்போ சிஎம். அப்போ திரு ரகுபதியை நாடாளுமன்ற மைய மண்டபத்தில் சந்திக்கிறாராம் ராசாராம். இப்போ கேஷுவலாக பேசும்போது சொன்னாராம், ரெண்டாவது இதே முறை MGR உடைய ஆட்சியில் ரெண்டாவது முறை இதே மாதிரி ஒரு வறட்சி வந்தது, அப்போ தண்ணி விட்டீங்களே அது என்ன நடந்தது சுவையாக சொல்லுங்களேன்னு திரு ராசாராம் கேட்க ரகுபதி சொல்கிறாராம், நான் கல்வி அமைச்சராக இருந்தேன், ஒரு நாள் திடீர்னு திரு MGR, அவர் நல்ல நண்பரா MGR உக்கு, திடீர்னு MGR ஃபோன் பண்ணி நாளை காலையில் நான் உங்கள் வீட்டுக்கு சாப்பிட வரேன், நீங்கள் வந்து ஏர்போர்ட்டுக்கு வந்துருங்கன்னு சொல்லி ஃபோன் வருது. வந்த உடனே நான் ஏர்போர்ட்டுக்கு போனேன். போனால் MGR ஓட ரெண்டு பேர் வந்தாங்க. உடனே அவர் என்ன பண்ணார் MGR அவர்கள், அவர் அந்த ரெண்டு பேரையும் வேற ஒரு காரில் பண்ண ஏற சொல்லிட்டு என்னுடைய காரில், நான் ஓட்டுன்னு வர காரில் என்னுடைய காரில் ஏறினார். ஏறி பேசிக்கிட்டே வந்தோம். நேராக வீட்டுக்கு, எங்கள் வீட்டுக்கு வந்தோம். சாப்பிட சிற்றுண்டி எல்லாம் ரெடி பண்ணியிருந்தோம். சரி, சாப்பிட ரெடி ரெடியாக இருக்கும்போது எங்கள் அம்மா தான் பரிமாறினாங்க. எங்கள் அம்மா எண்பத்தி நாலு வயசு, ஆனால் MGR மேலே அப்படிப்பட்ட ஒரு ஒரு அன்பு உள்ளவங்க, பிரியம் உள்ளவங்க, அவங்க தான் பரிமாறினாங்க. MGR எல்லாம் சிற்றுண்டி எல்லாம் சாப்பிட்டாரு, தண்ணி குடிக்கவே இல்லை. இது கூட சில பேர் படிச்சிருப்பீங்க, தண்ணி குடிக்கவே இல்லை, தண்ணி அப்படியே வச்சுட்டாரு. உடனே எங்கள் அம்மா கேட்டாங்க, என்னப்பா டிஃபன் சாப்பிட்ட தண்ணி குடிக்கலையான்னு சொன்னால் கேட்டாங்களா அம்மா கேட்டாங்களா. உடனே MGR சொன்னாராம், எங்க உன் புள்ள தான் தண்ணி த த தரமான்றானே அப்படின்னு சொன்னாராம் MGR. உடனே அந்த அம்மாவுக்கு புரியலையா, புரிய ஏன்டா ஏண்டாப்பா MGR கேட்குறாருப்பா தண்ணி உன் கையால் கொடு அப்படின்னாராம். ஆனால் அது புரிஞ்சு போச்சான் ரகுபதிக்கு. உடனே அவன் தண்ணி கொடுத்து, நீ முதல்ல வந்து எனக்கு தண்ணி கொடுப்பேன்னு சொல்லு அப்போ சொல்கிறேன்னு சொன்ன உடனே உடனே ரகுபதி என்ன பண்ணாராம், பாருங்க, ஒரு அவர் சொல்கிறாரு, அவர் எழுதுறாரு, அவர் சொல்கிறாராம், எப்பேற்பட்ட தலைவர் அவர், ஒரு சிஎம் நேராக வந்து எப்படிப்பட்ட ஒரு ஓரங்க நாடகத்தை நடத்திட்டாரு சொல்லி அப்படியே ஆச்சரியப்பட்டு உடனே அவர் என்ன பண்ணாராம், அப்போ பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கிறவர் தேவகவுடே, இப்போ இருக்கார் பாருங்க தேவகவுடே, பிஎம் கூட வந்தார் இல்லையா, அந்த தேவகவுடை தான் இப்போ பொதுப்பணித்துறை அமைச்சரா. உடனே அவருக்கு ஃபோன் பண்ணி, அப்போது சிஎம்முக்கு ஃபோன் பண்ணால் சிஎம் வந்து அப்போ ஹாஸ்பிட்டலில் இருந்தாராம். உடனே திரு MGR அவர்கள், திரு ரகுபதி அவர்கள், திரு ராஜாராம் அவர்கள், ராஜாராம் இல்லை அப்போ ஒரு ராஜா சொல்லியிருக்காரு, அவங்க இவர் அவர் தேவகவுடே அவர்கள், இந்த மூணு பேரும் சுற்றி ஹாஸ்பிட்டலில் சிஎம் சுற்றி உட்காந்து என்ன மாதிரி இருப்பு நிலை, என்ன மாதிரி தண்ணி, என்னன்றதெல்லாம் விசாரிச்சு பண்ணி அங்கேயே வச்சு என்ன பண்ணாராம், திரு ராமகிருஷ்ண ஹெக்டே யாருக்கும் எந்த பாதகமும் இல்லாமல் உடனே தண்ணி திறக்க ஏற்பாடு செய்யுங்கன்னு சொல்லி உடனே அனுமதி கொடுத்தாராம். கொடுத்த உடனே அடுத்து ரெண்டு ம ரெண்டு ரெண்டு மதியம் ரெண்டு மணிக்கு திரு MGR அவர்கள் கிளம்பிட்டாராம் தமிழ்நாட்டை விட்டு. இந்த ரெண்டு நிகழ்ச்சி சொல்கிறார் பாருங்க, எப்பேற்பட்ட விஷயத்தை கூட எந்த மாதிரி அவர் முடிச்சார். இது இல்லாமல் இன்னொரு விஷயம் சொல்றார் அவர். அது எப்படின்னா, அதே மாதிரி MGR உடைய ஆட்சி காலத்தில் தான். அப்போ பாருங்க, அப்போ வந்து மூணாவது தரம் இதே மாதிரி வறட்சி வருது, காவிரி பிரச்சனை வருது. வந்த உடனே தண்ணி இல்லை இல்லைன்னா உடனே உடனே திரு MGR சட்டசபை நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே திரு ராசாராம கூப்பிட்டு, நீ என்ன பண்ணுற, உன் ஃப்ரெண்டு தானே ஹெக்டே, நீ உடனே ஃபோன் பண்ணு, தண்ணி வரதுக்கு ஏற்பாடு பண்ணுனாராம். ஏதோ பக்கத்து வீட்டில் குழாயில் தண்ணி வர மாதிரி உடனே ஏற்பாடு பண்ணுனாராம். உடனே திரு ராசாராம் அவர்கள் என்ன பண்ணாராம், ராமகிருஷ்ண கிட்ட ஃபோன் பண்ணி தொடர்பு கொண்டு சொன்னாராம், இந்த மாதிரி எங்களுக்கு இது மாதிரி இருக்குது, எங்களுக்கு பத்து டிஎம்சி கொடுத்தா தான் எங்களுக்கு சரி சமாளிக்க முடியும், நீங்கள் உடனே ஏற்பாடு பண்ண சொல்கிறது MGR சொல்கிறாருன்னு சொன்ன உடனே ராமகிருஷ்ணன் சொன்னாராம், சரி சரி இரு, நான் இங்கேயே க கஷ்டமாக தான் இருக்குது, இரு நான் ஒரு ஒரு மணி நேரத்தில் என்னை கூப்பிடு, நான் ஒரு மணி நேரத்தில் உன்னை நான் சந்திக்க உன்னை பேசுகிறேன்னு சொல்லிட்டு ஒரு மணி நேரம் பொறுத்து ராமகிருஷ்ண கிட்ட கூட தொலை தொலைபேசி தொடர்பு கொள்றாராம். அப்போ உடனே அந்த ஒரு மணி நேரத்தில் தொடர்பு கொண்ட உடனே திரு ராமகிருஷ்ண ஹெக்டே சொல்கிறாராம், நீங்கள் கேட்ட மாதிரி பத்து டிஎம்சி கொடுக்க முடியாது, ஒரு அஞ்சு டிஎம்சி விடுறேன். ஆனால் ஏன்னா இங்கே எங்களுக்கு வந்து இப்போ தண்ணி வந்து மாடுகளெல்லாம் வந்து வைக்கோல் கிடையாது, தீவனம் கிடையாது, எல்லாம் தத்தளிக்குதுங்க, நிறைய மாடுகளெல்லாம் பரிதவிக்குதுங்க, வேறு வழி இல்லை, நான் ஒரு அஞ்சு டிஎம்சி கொடுக்குறேன், உங்களுக்காவது பரவாயில்ல, தஞ்சாவூர் அங்கே பக்கத்தில் ஏதாவது வை வைக்கோல் கிடைக்கும், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, முடிஞ்சால் செய்யுங்கன்ற மாதிரி ஏதோ ஒரு ஃபோனில் சொன்ன உடனே திரு உடனே திரு MGR கிட்ட சொன்ன உடனே உடனே பறந்ததான் தருமபுரி, வேலூர் அந்த மாவட்ட கலெக்டர்களுக்கெல்லாம் வந்து பறக்குதான் உத்தரவு. உடனே அங்கங்கே இருக்கிற அந்த வைக்கோலெல்லாம் எடுத்து கர்நாடகாவை அனுப்புங்க அப்படின்னு சொன்ன உடனே கட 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 கடன்னு எல்லாத்தையும் எல்லாத்தையும் உடனே வேகமாக போர்க்கால நடவடிக்கையில் செயல்பட்டு என்ன பண்ணுறாங்க, வைக்கோல் அனுப்புகிறாங்களாம். பாருங்க, அவங்க தண்ணியை கொடுக்குறாங்க, அவங்க ஒரு வைக்கோல் தேவைன்னு சொன்ன உடனே அந்த வைக்கோல் வந்து உடனே MGR அவர்கள் அந்த அனுப்பிச்சாங்களாம். பாருங்க, இதுதான் ஒரு மக்களுக்கு ஒரு மக்களுக்கு தண்ணின்ற மாதிரி ஒரு மாடுகள் தவிக்குன்னு சொன்ன உடனே நம்ம வந்து ஒரு ஒரு தலைவர்கள் என்ன செய்கிறாங்க பாருங்க. எல்லா தலைவர்களும் அந்த காலத்தில் அப்படி தான் இருந்தாங்க. என்ன காரணம்னா, பகை நட்பா கொண்டொழுகும் பண்புடையாளன் தகைமைக்கண் தங்கிற்றே உலகுன்னுவார் ஐயா. ஒரு அற்புதமான குறள். நான் அதுக்கு அடிக்கடி சொல்லுவேன் அதை. என்னன்னா, பகை நட்பா கொண்டொழுகும் பண்புடையாளன், பகையை கூட நட்பா ஆக்கிக்கணும். ஏன்னா தன் மக்களுக்கு இதை தான் நீங்கள் செய்யணும், தன் மக்களுக்காக தான் பண்ணணும். இதையே கண்ணோட்டத்தில் வைப்பார். கண்ணோட்டம்னு ஒரு அற்புதமான அதிகாரம் சொல்லுவார். கர்மம் சிதையாமல் கண்ணோட வல்லார்க்கு உரிமை உடைத்தி உலகுன்னுவார். கர்மம் ஒரு தர்ம நெறி தவறாம தன்னுடைய செயல்படுத்த செயல்களை செயல்படுத்தணும்னு நினைக்கிறவன் அவன் வந்து ஒரு கருணையா எல்லாத்தையும் அந்த கதவை திறக்கிற போது இந்த உலகமே அவனுக்கு உரித்தாகுது, இந்த உலகமே அந்த இந்த உலகமே அவன் க அவன் கீழே வந்துடுதுன்னு சொல்லுவார். அதையே இறைமாட்சிலையும் சொல்லுவார். முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரத்தில் இறைமாட்சி சொல்லுவார். தன் சொலால் தான் இன்சொலால் ஈத்தளிக்க வல்லார்க்கு தன் சொலால் தான் கண்டனைத்தி உலகு அப்படின்னுவார். ஒரு தலைமை பண்பு பாருங்க. இன்சொலால் ரொம்ப இனிமையான சொற்களால் ஈத்தளிக்க வல்லார்க்கு ஈகையோடவும் அந்த கருணையோடவும் அணுகிற போது தன் சொல்லால் தான் கண்டனைத்தி உலகின்றார். தான் கேட்டதெல்லாம் கிடைச்சி இந்த உலகத்தை ஆள முடியும், இந்த உலகத்தில் வந்து அவன் நிர்மாணிக்க முடியும்னு சொல்லி ஒரு அற்புதமான ஒரு ஓமம் சொல்லுவார். இதுக்கெல்லாம் பொருத்தமானவர் திரு MGR அவர்கள். அவர் மாதிரியே அந்த காலத்தில் பாருங்கள், திரு தேவராஜ் அரசாகட்டும், திரு ரகுபதி ஆகட்டும், இவங்க திரு ராமகிருஷ்ண ஹெக்டே ஆகட்டும், இவங்கெல்லாம் பாருங்கள் குண்டுராவ் கூட கூட நம்ம நம்ம நட்பாக தான் இருந்திருக்கிறாங்க அந்த காலத்தில். அதெல்லாம் கூட நிறைய சரித்திரம் படிச்சிருக்கோம். என்ன காரணம்னா, நம்ம வாழ்வியலில் நம்ம குறுகிய எண்ணங்கள் இல்லாமல் ஒரு பெரும் ஒரு பெரும் தலைவருக்கு உரிய பண்புகளை நம்ம வளர்த்துக்கணும். அதனால தான் திரு MGR உடைய பாட்டிலேயே அந்த இதயக்கனிலே ஒரு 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 வரி வரும். நதியை போல நாமும் நடந்து பயன் தர வேண்டும், கடலை போலே விரிந்த இதயம் இருந்திட வேண்டும், வானம் போல பிறருக்காக அழுதிட வேண்டும், வாழும் வாழ்க்கை உலகில் என் நன்றாய் விளங்கிட வேண்டும், விளங்கிட வேண்டும். பாருங்க, வாழும் வாழ்க்கை உலகில் நன்றாய் விளங்கிட வேண்டும். இதுக்கு முற்றும் பொருத்தமான பொன்மனச்செம்மல் திரு MGR அவர்கள். அவருடைய காட்டின அந்த தலைமை பண்பை இன்னைக்கு இருக்கிற உலகம் விட்டுடுச்சு. அதனாலே இன்னைக்கு பாருங்க, ஒரு அந்த அதிமுக வந்து ஒன்றா சேரணும்னு எல்லாம் பிரயத்தனப்பட்டால் கூட அங்கே இருக்கிற ஒரு ஒரு தகுதி இல்லாத தலைமையை வந்து ஒரு நாலாம் தர பேச்சாளர் மாதிரி பேசுகிறாரு அந்த பழனிசாமி. எங்கே உருப்படுறது? அந்த கொள்கையை விட்டுட்டாங்க, அவருடைய பண்பை விட்டுட்டாங்க, அவர் அறம் சார்ந்த அந்த நெறியை விட்டுட்டாங்க. அதனாலேயே இவ்வளவு கோளாறுகள் அந்த கட்சியில் இருக்குது. ஆனால் அவர் காட்டிய நெறி இருக்கு பாருங்க, அது கட்சிக்கு மட்டுமே இல்லை, அரசாங்கத்துக்கு மட்டும் இல்லை, அரசியலுக்கு மட்டும் இல்லை, தனி மனித வாழ்க்கைக்கும் பொருந்தும்னு சொல்லி அவர் காட்டிய அன்பு நெறியை நாம் நினைவுபடுத்தினாலே நம்ம வாழ்க்கை செம்மையாகும்னு சொல்லி இந்த அற்புதமான பதிவை உங்கள் முன் சமர்ப்ப சமர்ப்பிப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். நன்றியுடன் சமர்ப்பிக்கிறேன்.
அன்புடையவர்களே, அற்புதமான இந்த தமிழ் தீக்கு உங்கள் உதவியெல்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமாக எனக்கு தோணுது. சில பேரெல்லாம் வந்து எனக்கு விசாரிக்கிறாங்க, கேட்குறாங்க, சில பேர் உதவி செஞ்சுருக்கிறாங்க. அந்த மாதிரி இதை வந்து நீங்கள் மேன்மேலும் இந்த நன்மையையும் தர்மத்தையும் சத்தியத்தையும் உண்மையையும் நம்ம வந்து இந்த உலகமெல்லாம் பரப்புறதுக்கு தான் இந்த தமிழ் தீ தீ மாதிரி பரவணுன்றதுக்காக தான் இந்த தீ தமிழ் தீயை நாங்கள் இயக்கிறோம். இந்த தமிழ் தீக்கு உங்களால் நீங்கள் நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, நிறைய ஷேர் பண்ணுங்கள், நல்ல கருத்துக்களை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இதுதான் ரொம்ப முக்கியமானது. முடிந்தால் கமெண்ட்ஸ் போடுங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் உங்களுக்கு உதவக்கூடிய நிலையில் இருந்தீங்கன்னா, அந்த எண்ணம் இருந்ததுன்னா நீங்கள் நிச்சயமாக இதுக்கு உதவுங்க. உங்கள் சிறிய ஒரு உதவியாக இருந்தால் கூட எங்களுக்கு பெரிய உதவியாக இருக்குது. ஏன்னா நாங்கள் வந்து இது இது வந்து நாங்கள் நிச்சயமாக ஒரு பணத்துக்காக இதை ஆரம்பிக்கவே இல்லை. இது வரைக்கும் நான் ஒரு முந்நூற்றி ஐம்பது வீடியோ மேலே நான் பகிர்ந்துருக்கிறேன். எல்லாமே நம்ம நம்மளோட சமூகம், நம்முடைய நாடு, நம்ம தேசம், நம்மளோட உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களும் ஓர் இனம்ன்ற நினைக்கிற நினைப்போட தான் நான் இதை உங்களுக்கு பகிர்ந்துக்கிறேன். எனவே உங்களால் முடிந்தால் நிச்சயமாக அந்த உதவி ஏற்றுக்க தயாராக இருக்கிறேன்.